வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக வெள்ளரிக்காயில் இப்படி ஒரு ஆபத்து உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? நமது உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான சத்துக்களை கொண்ட வெள்ளரிக்காயை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை சாப்பிடுவதால் நமக்கு ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியுமா? வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள். வெள்ளரிக்காயில் உள்ள விட்டமின் சி நன்மையாக இருந்தாலும் அது அளவுக்கு அதிகமாகும் போது நமது உடலின் செயல்பாட்டுக்கு எதிர்மறையாகி நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. நமது உடலில் பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமாகும் போது சிறுநீரக கல், அடிவயிறு வீக்கம், அலர்ஜி, முகப்பருக்கள் இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் வெள்ளரிக்காயில் பொட்டாசியம் சத்து நிறைந்துள்ளது. நீர்ச்சத்துக்கள் அதிகமாக கொண்டுள்ள வெள்ளரிக்காயை அதிகமாக உட்கொண்டால் இரத்த அழுத்தம், இரத்த நாளங்களில் அடைப்பு, சுவாச பிரச்சனைகள் மற்றும் அடிக்கடி கடுமையான தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். விவசாயம் செய்யும் போது வெள்ளரிக்காயில் பூச்சிகளின் தாக்கம் ஏற்படாமல் இருப்பதற்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவார்கள். அதனால் சிலருக்கு ஒவ்வாமை போன்ற அலர்ஜிகள் மற்றும் சரும பிரச்சனைகள் ஏற்படும். கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்கள் வெள்ளரிக்காயை அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றுவதுடன் வயிற்றில் வலியையும் ஏற்படுத்தும். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.